Radhe Krishna. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மார்கழி பதினெட்டாவது நாள், திருப்பாவை பதினெட்டாவது பாசுரம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள் வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஆண்டாளுடைய திருப்பாவை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பாசுரங்கள் எல்லாரையும் எழுப்புறது தான் அவளுக்கு வேலை. எல்லார்கிட்டையும் பர்மிஷன் கேட்கறது அவளுடைய வேலை. எல்லார்கிட்டையும் ஆசையோட வேண்டியதை கேட்டு வாங்கிக்கிற அழகான ஒரு குணம் ஆண்டாளுடையது. அதாவது இந்த கேட்கறது அப்படின்றது வாழ்க்கையினுடைய அடிப்படை ரகசியம். இந்த சனாதன தர்மத்துல பார்த்தோம் அப்படின்னா குருகுல வாசம்னு உண்டு குழந்தைகளுக்கெல்லாம். போர்டிங் ஸ்கூல் மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த குழந்தைகள்லாம் எல்லார்கிட்டையுமே அழகா கேட்டு ஜம்முன்னு பல விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. பிக்ஷை எடுக்கிறது அந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அழகா கேட்கலாம். அதாவது திருப்பாவை கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றது. அம்மா சொல்ல உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு குழந்தைகிட்ட சொல்றா போல இந்த உலகம், இந்த இயற்கை, பகவான் எல்லாமே என்ன வேணும் கேளு அப்படின்னு தான் ரொம்ப அழகா கேட்கறது. இந்த பாசுரத்துல ஆண்டாள் கண்ணனுக்கு பிரியமான நப்பின்னை தோழியையும் எழுப்பலாம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள் வலியன் நந்தகோபாலன். மதம் பிடிச்ச ஒரு யானையோட சண்டை போட்டா கூட அந்த யானை பின்வாங்கும்படியான, நின்று போரிடும்படியான, பயந்து ஓடாதபடியான நந்தகோபன். அத்தனை ஒரு மனோபலம், என்ன வந்தாலும் நின்று பார்த்துடுவோம் ஒரு கை அப்படின்ற ஒரு நந்தகோபன். அப்பேற்பட்ட நந்தகோபனுடைய மருமகளே நப்பின்னாய். அவனுடைய மருமகளான நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். உன்னுடைய அழகான கூந்தல்ல விதவிதமான பூக்கள் எல்லாம் சூடி நல்ல மனம் வீசுறது. அந்த மனம் வெளியில தெரியறது. கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். அழகா வாசக்கதவை தரே, எங்களுக்கு கண்ணனுடைய அனுகிரகம் வேணும். நாங்க மட்டும் வரல, வந்து எங்கும் கோழி அழைத்தன கான். கோழிகள்லாம் வந்து இந்த பக்கம் அப்படி இப்படி கத்தின்னு இருக்கு. மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். அழகான மாதவி பந்தல், மாதவி செடி, அதோடைய பந்தல் அது ரொம்ப தழைஞ்சு போகாத பந்தல் போட்டிருக்கா. அதில் குயிலினங்கள்லாம் வந்து கூவுறது, அதாவது கொடி வீடு மாதிரி நிகுஞ்சம் மாதிரி இருக்கு. மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், விதவிதமா சப்தம் போடுறது. பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட. அழகான பூப்பந்த கையில வச்சுருக்கக்கூடிய பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட, அழகான உன்னுடைய கண்ணனுடைய பேர்பாட, உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப. அழகான தாமரை போன்ற கைகள் அல்ல நீ மருதாணி எல்லாம் வச்சிருக்காய். வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஜோரா உன் கையில இருக்க வளையல்கள்லாம் சப்திக்கும்படியா அந்த கதவை தர எங்களுக்கும் மகிழ்ச்சி வரும் அப்படின்னு ஆண்டாள் சொல்றார். ஆண்டாள் நந்தகோபர், யசோதை, பலராமன், கிருஷ்ணன் இவ்வளவு பேரை எழுப்பினான். இந்த ஒரு பாசத்தை நாலு பேர் எழுப்பிட்டா. இதுக்கு முன்னாடி பத்து பாசுரத்துல பதினோரு ஆழ்வார்கள் எழுப்புறா. பதினஞ்சு பேர் ஆச்சா. இந்த பாசுரத்துல நப்பின்னை எழுப்புறா. மொத்தமா ஆண்டாள் பதினாறு பேர் எழுப்புறா. இந்த முப்பது பாசுரத்துல அவ்வளவு அழகா பதினோரு ஆழ் தோழிகள், ஒரு பத்து தோழி, ஒரு மாமி. அதுக்கப்புறமா நந்தகோபர், யசோதை, பலராமன், கண்ணன். அப்புறம் இந்த பாசுரத்துல அழகா நப்பின்னை பிராட்டி.
உலகம் எல்லாம் தர்றதுக்கு காத்துருக்கு. உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க. இங்க மாமரம் மாம்பழம் கொடுக்கும், தென்னை மரம் தேங்காய் கொடுக்கும், வெண்டைக்காய் கத்திரிக்காய் செடிகள் எல்லாம் அந்தந்த காய்கள் கொடுக்கும், நல்ல தண்ணீர் கொடுக்கிறது, நல்ல காற்று, பூக்கள் அழகாக மனம் கொடுக்கிறது, எத்தனை விதமான வாசனை மலர்கள், இயற்கை எத்தனை விதமான வர்ண ஜாலம் எல்லாம் காட்டுறது. மேகம் மழை கொடுக்கிறது, பூமி வளம் எல்லாம் கொடுக்கிறது, அக்னி நமக்கு வேண்டியதை பக்குவப்படுத்தி கொடுக்கிறது, தண்ணீர் நம்முடைய தாகத்தை தணிக்கிறது, நமக்கு வேண்டியதை அழகா சுத்தப்படுத்துறதுக்கும் சமைக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் தண்ணி உபயோகமாகிறது. நல்லா கவனிச்சு பாருங்க, இயற்கை உலகம் எல்லாம் கொடுக்கிறது, அள்ளி அள்ளி தான் கொடுக்கிறது. தங்கம் கொடுக்கும், வைரம் கொடுக்கும், வைடூரியம் கொடுக்கும், கரி கொடுக்கும், நிலக்கரி கொடுக்கும். எத்தனை விதமான அழகான சப்தங்கள், எத்தனை விதமான வண்ணங்கள், என்ன கொடுக்கல இந்த உலகம் சொல்லுங்க பார்க்கலாம். அத்தனையும் கொடுக்கிறது. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, அள்ளி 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 கொடுக்கிறது. நாம என்ன வேணுமோ அதை கேட்டு வாங்கிக்கணும். நாம கேட்கறதே ஒரு டிமாண்டிங்கா பண்றோம். அதாவது கேட்கறது எனக்கு வேணும்னு உரிமையோட கேட்கறது வேற, ஒரு அதட்டலா அதிகாரத்தோட கேட்டோம்னா அது வந்து நமக்கு கிடைக்கிறது தள்ளி போடப்படுறது. எனக்கு இது வேணும், கெஞ்சணும்னு நான் சொல்லலை, கேட்கிற முறையிலேயே இந்த குழந்தைகள்லாம் ப்ளீஸ் அப்படின்னு, அதுக்கு பாஷையே தெரியலன்னா கூட யார் யார்கிட்ட என்ன கேட்டு வாங்கிக்கணும்னு அதுகளுக்கு தெரியும். அதுகள் எதுவுமே அது மிரட்டி உருட்டி அதிகார தோரணையோட நம்ம கிட்ட கேட்காது. அதிகார தோரணையோட கேட்கும் பொழுது அதுக்கு கிடைக்க வேண்டியதானது தள்ளி போடப்படுறது, இல்லாட்டி கேட்கிற அளவு கிடைக்கிறது இல்லை. கேட்கறது எப்பொழுதுமே நயமா பதமா, அதாவது கேட்கும் பொழுதே தரும்படியாக கேட்கணும், கேட்கும் பொழுதே தரும்படியாக கேட்கணும். அது ஒரு பெரிய பாடம், நாம படிக்கணும், பெரிய பாடம் அது.
நம்முடைய வாழ்க்கையில இந்த பாடத்தை படிக்கணும். நம்ம எல்லாரும் இந்த ஒரு ஈகோல உக்காந்துண்டு நிறைய டிமாண்ட் பண்றோம். இந்த புரட்சின்னு பேசுறவாள்லாம் பாருங்கோ, டிமாண்ட் பண்ணுவா, இவாளை விடுதலை பண்ணுங்கோ, இவ்வளவு இது கொடுங்கோ, அதை கொடுங்கோன்னு. இந்த பயங்கரவாதிகள்லாம் நிஜமாவே அவளுக்கு ஒன்றும் கிடைக்கிறது கிடையாது. கேட்கிற முறைப்படி கேட்டால் கிடைக்கிற முறைப்படி எல்லாமே கிடைக்கும். இதுதான் உலகத்தினுடைய நியதி. இப்ப இந்த மீனவர்கள்லாம் கடலுக்கு போறார்கள், ரொம்ப நம்பிக்கையோட ஸ்ரத்தையோட தானே போறார்கள். கடலை வாழ்க்கை இன்னி வரைக்கும் மீன் கொடுத்துட்டு தானே இருக்கு. எத்தனை லட்சம் வருஷமா மீன் கொடுத்துட்டு இருக்கு. அப்ப கேட்கணும். இன்னொன்னு, எல்லாருக்குள்ளேயும் அழகான ஒரு பலம் இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் ஒரு சக்தி இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் ஒரு நம்பிக்கை இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் அன்பு இருக்கு, எல்லோருக்குள்ளேயும் கொடுக்கிற குணம் இருக்கு. இப்ப பசுமாடெல்லாம் பால் கொடுக்கறதா இல்லையா? எவ்வளவு அழகா கொடுக்கறது. குதிரை மாடெல்லாம் நமக்காக எவ்வளவு வேலைகள் செய்கிறது. எல்லாமே நமக்கு எல்லாம் கொடுக்கறது. இப்ப சமீபத்துல கூட ஒரு வீடியோ பார்த்தேன். ஏதோ ஒரு நாட்டுல ஒருத்தர் நிறைய அந்த புல்லா முளைச்சு கிடக்கு, இது வயசாயிடுத்து அவருக்கு கொஞ்சம், இதை எப்படி எல்லாத்தையும் மிஷின் எல்லாம் ஓட்டி சரி பண்றதுன்னு சொல்லிட்டு இங்கிருந்தோ ஒரு அஞ்சாறு ஆடுகளை கொண்டு வந்து அங்க விட்டார். ஒரு நாலு அஞ்சு நாள்ல எல்லாத்தையும் இது அழகா மேய்ஞ்சு ஜம்முன்னு ஆக்கிடுத்து, ஃபர்ஸ்ட் கிளாஸா. அதுகள் அங்கேயே செட்டில் ஆச்சு. அப்புறம் அதுங்களுக்கு குட்டி வந்தது. அவருக்கு அந்த ஆட்டினுடைய அந்த புழுக்க மூத்திரம் இதெல்லாம் நல்ல உரம் வேற ஆயிடுச்சு. சௌக்கியமா ஜம்முன்னு சிம்பிளா கஷ்டப்படாம செலவில்லாம ஆடுகளை கொஞ்சிண்டு விளையாடி அதுகள் அதுகள் ஜாலியா சாப்பிடுறது. இதுகள் சாப்பிட்றதுனாலே அந்த இடத்துல வளம் கூடுகிறது. அது ஒண்ணு இருக்கு இல்லையா இயற்கை. நான் நிறைய பார்த்திருக்கேன். இந்த பறவைகள் அணில்கள்லாம் எந்த மரத்தை சாப்பிடுறதோ அங்க நிறைய காய்ச்சுட்டே இருக்கும், பழுத்துட்டே இருக்கும். அது எங்கெல்லாம் வந்து அதை குறைக்கிறாளோ அங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா அதனுடைய அந்த வீரியம் குறையிறது, அதனுடைய குவான்டிட்டியும் குறைஞ்சு போயிடுறது. கொடுக்கின்ற அளவு அது இயற்கைன்றது எல்லாருக்கும் கொடுக்கும்படியாக தான் இயற்கை படைக்கப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் இயற்கை எடுத்துக்கிறது இல்லை, இயற்கை கொடுத்துட்டே இருக்கு. அப்ப அந்த பலம், இந்த பலம் கொடுக்கிறது.
அதுவும் நந்தகோபர்லாம் என்ன வந்தாலும் நின்று போராடுறார். அது வேணும் ஒரு குணம். இப்ப நம்முடைய மூதாதையர்கள்லாம் எவ்வளவோ கடினமான சூழ்நிலைகள்லாம் வாழ்ந்து ஜெயிச்சு நமக்கு ஒரு சுகமான வாழ்க்கையை கொடுத்துருக்கா. அப்ப அவர்களுடைய அந்த உழைப்பு அதெல்லாம் நம்ம கொண்டாடணும் இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒரு உழைப்பு நமக்கு பண்றா. கணவனோ மனைவியோ தாயோ தகப்பனோ பந்துவோ டிரைவரோ நம்ம வீட்டுக்கு பால் போடுறவர்களோ, இல்லாட்டி அமேசானில் ஆர்டர் பண்ணுறோம், ஜெப்டோவில் ஆர்டர் பண்ணுறோம், இதெல்லாம மளிகை சாமான் என்னெல்லாமோ சொல்ல வீட்டுக்கு கொண்டு வந்து டோர் டெலிவரி கொடுக்குறாள்ல. அவ்வளோ விஷயங்கள் டோர் டெலிவரி. ஒரு நாளை போல எங்கிருந்தோ பாலை கொண்டு வந்து நமக்கு கொடுக்குறா இல்லையா? அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒரு போராட்டம் இருக்கு. இந்த போராட்டத்தை தாண்டி நமக்கு இவ்வளவும் கொடுத்துன்னு இருக்கா. அப்ப நம்மளை சுத்தி இருக்கிறவர்களை நாம முதல்ல மதிக்கணும். அவர்களுடையதான அந்த சவால்களை சமாளிக்கிற தருணை பார்த்து நாம வாழ கத்துக்கணும். நந்தகோபாலன் அந்த மாதிரி பன்னிரெண்டு வயசுல கண்ணன் போன பிறகு கூட நந்தகோகுலத்துல அப்படி பா பாதுகாக்கிறாராம். அதான் பெரிய விஷயம். கண்ணன் பன்னெண்டு வருஷம் கிளம்பி போயிட்டான், எவ்வளவு துக்கமா இருக்கும். ஆனா அதெல்லாம் தாண்டி நந்தகோபர் இந்த நந்தகோகுலத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப கஷ்டம் ஒரு தலைவனா இருக்கிறது. அப்படிப்பட்ட நந்தகோபலனோ நந்தகோபனோட சம்பந்தப்பட்ட நப்பின்னை பிராட்டி சே ராதே அப்படின்றா. அவ்வளவு அழகா சொல்றா. நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னை, அழகான தாங்கக்கூடிய பலமுடைய நந்தகோபருடைய மருமகள், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். இந்த ராதாராணி இந்த நப்பின்னை பிராட்டி எப்பொழுதுமே ஃப்ரெஷ்ஷா அப்ப பூத்த பூ மாதிரியே இருக்காளாம். அந்த ஒரு டல் அடிக்க மாட்டாளாம். எப்பொழுதுமே சீவி சிங்காரிச்சுண்டுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவா. நான் கிராமத்துல நிறைய பார்த்துருக்கேன். இங்கே வியாபாரத்துக்கு போவா, கூலி வேலை செய்வா, இந்த சித்தாள் வேலைக்கெல்லாம் போவா. நல்லா பார்க்கலாம். இந்த கட்டட வேலைக்கு போகிறவாள்லாம் நல்லா நல்ல எண்ணெயை வச்சு தலை வழி நல்லா வாரிண்டு ஜம்முன்னு பொட்டோ விபூதி எல்லாம் வச்சுண்டு தலை நிறைய பூவெல்லாம் வச்சுண்டு போகிறது கூலி வேலை தான். எதுவும் ஏனோ தானோன்னு போக மாட்டான். நல்லா நான் பார்த்துருக்கேன். பெரிய ரொம்ப படித்தவா கேஷுவல் ட்ரெஸ்ன்னு லாலிபிலின்னு போவா. இந்த கிராமத்து ஜனங்கள் அந்த வாழ்க்கையில வாழ்றவாள்லாம் ரொம்ப அழகாக. இன்னைக்கு நான் உத்தராகண்ட்ல மானா கிராமத்துல பார்த்துருக்கேன். அவ அந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸை போட்டு உட்காந்துட்டு இருப்பாள். அந்த பாட்டிகள்லாம் அப்படியே ஜம்முன்னு.
அப்ப அந்த இயற்கையோட ஒரு வாழ்க்கை, அந்த இயற்கையில என்னைக்கு பார்க்கலாம். அந்த கிராமத்துலலாம் செம்பருத்தி பூவெல்லாம் தலையில வச்சுட்டு போவா. நம்ம மெட்ராஸ்லாம் பார்க்க முடியாது. செம்பருத்தி பூவெல்லாம் தலையில வச்சுட்டு, காட்டு பூவெல்லாம் கிடைச்சா அதை கூட எடுத்து சொருகிட்டு போயிடுவா. மருதாணி பூவெல்லாம் தலையில வச்சுட்டு போவா, நான் பார்த்துருக்கேன். இப்போ சிட்டிலலாம் மருதாணி பூ பார்த்தாலும் ஆஹான்னு போயிடுறாரு, எடுத்து அப்படி தலையில வச்சுட்டு போவாள். வாசம் பூ எதுவாக தூக்கி தலையில வச்சுட்டு போயிடுவா. அதுக்கு ஒன்றும் இதெல்லாம் கிடையவே கிடையாது. நிறைய நான் பார்த்துருக்கேன், அழகா இருக்கும். அந்த மாதிரி இயற்கையை ரசிச்சு அப்படி தலையில பூ சூடின்னு இருக்காளுங்க எப்பொழுதும். இந்த ராதாராணி இன்னைக்கும் பிருந்தாவனத்துல போனோம்னா குசும் சரோவரெல்லாம் அவங்க ராதாராணி பூவெல்லாம் எடுத்து வச்சுப்பா அப்படின்னு அழகா கண்ணனையே சொல்லும்போது வனமாலின்னு ஒரு வார்த்தை உண்டு. பகவான் இயற்கையினுடைய புஷ்பங்கள் எல்லாம் வனத்தை எல்லாம் மாலையா எடுத்து கழுத்தை போட்டுப்பாங்க, இந்த பூ அழகா இருக்கே அப்படின்னு. கந்தம் கமழும் குழலி கடை திறவார். அது எப்பொழுதுமே அது ஃப்ரெஷ்ஷா எனர்ஜெட்டிக்கா அப்படி நாம நம்மளை ப்ரெசன்ட் பண்றது ஒரு நளினத்தோட அழகா இருக்கும். இயற்கை எப்பயுமே தன்னை கோரமா காட்டாது பாருங்க. பயங்கர மழை கூட கோரமா இருக்காது, நமக்கு பயமுறுத்துறதே ஒழிய தப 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 தபன்னு கொற்ற மழை நமக்கு பயமுறுத்துறது. ஆனா அந்த ஒரு நளினம் இருக்கும் இயற்கையில. கடல் அலைகள் பாருங்க, ஒரு நளினம் இருக்கும். ஒன்றும் வேண்டாம், அந்த எரிமலை அப்படி வெடிச்சு சதறும். நமக்கு அது பாதிப்புனால் பயம் இருக்க ஒழிய நிஜமாவே ஒரு நளினத்தோட தான் அது வெடிச்சு சதறும். அந்த எரிமலை குழம்பு ஓடி வர்றதுலாம் அது ஒரு அழகா இருக்கும். அருவி விழறது ஒரு அழகா இருக்கும். இந்த மரங்கள் அசையிறது ஒரு அழகா இருக்கும். இந்த மரங்கொத்தி மரத்தை தொட்டு தொட்டுன்னு கொத்திட்டே இருக்கும், ஓட்டையே போடும் அழகா ஜம்முன்னு. அப்ப கூட அந்த மரம் ஜம்முன்னு தான் இருக்கும். அவ்வளவு அழகு, ஒரு நளினம். உங்களை நீங்க எப்பொழுதுமே பிரசன்ட் பண்ற விதம், ஒரு பூ மலரும் பொழுது அவசர கதியில கச்ச பச்ச கச்ச பச்செல்லாம் பூக்காது. அது நீ என்னதான் பண்ணாலும் அது எப்படி பூக்கணுமோ அப்படிதான் பூக்கும். அது எப்படி காய்க்கணுமோ அப்படிதான் காய்க்கும். எப்படி பழுக்கணுமோ அப்படிதான் பழுக்கும். அது தன்னோட டீவியேட் ஆகவே ஆகாது. அது சமயத்தில் சில செடிக்கு தொட்டி செடிகள்லாம் தண்ணி விட்டுருக்க மாட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும், பூ சிரித்து போயிடும். அந்த சிரித்த பூ பூக்கிறது கூட, இது சின்னதா இருக்கக்கூடிய அந்த பூ பூக்கிறது கூட அவ்வளோ அழகா இருக்குமே ஒழிய கோரமா அசிங்கமா கன்றாவியா ஒரு அழுக்கு மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. சேத்துல தானே தாமரை மலர்றது, இவ்வளோ அழகா இருக்கு, என்ன அழகா பிரசன்ட் பண்ண பளிச்சுன்னு இருக்கும். அந்த தாமரை இலையா இருக்கட்டும், தாமரையா இருக்கட்டும். இந்த ராதாராணி எப்பயும் அப்படி இருக்கலாம். கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். நீ எவ்வளவு அழகா பக்கத்துல வரணும்னு ஆசை வரும்படியாக நீ ஒண்ணு வச்சிருக்க. நம்ம எப்பவுமே அட்ராக்டிவா இருக்கணும். அட்ராக்டிவ்னா சரீர அழகுன்றது அர்த்தம் இல்லை, நம்ம மனசு எல்லாத்தையும் வசப்படுத்தும்படியான ஒரு அழகான சைலண்டான காமா பீஸ்ஃபுல்லா அன்போட ஜம்முன்னு எல்லாத்தையும் வசீகரிக்கும்படியான ஒரு மனோபாவம். இன்னைக்கெல்லாம் சொல்லுவா லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவா. எல்லாத்தையும் எப்படி அட்ராக்ட் பண்றது, எல்லா நல்ல பணத்தை எப்படி அட்ராக்ட் பண்ணலாம், நல்ல குணங்கள் எப்படி அட்ராக்ட் பண்ணலாம், உலகத்துல உனக்கு என்ன வேணுமோ அதை எப்படி நீ அடையலாம். டிமாண்டிங் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க கேட்கறது தேவையை கேட்கும் பொழுது அதை கேட்கிற முறை வந்து அழகா தரும்படியான முறையில இருக்கணும். இந்த நப்பின்னை பிராட்டி ஆண்டா சொல்றா, வந்தெங்கும் கோழி அழைத்தன கான். அழகா காத்தால இந்த பறவைகள்லாம் எழுந்துக்கிறது பாருங்க, அதெல்லாம் அந்த குப்பையை தான் கலந்துட்டு இருக்கும் கோழி. அது கூட இப்படி ஏதோ கத்திண்டு பேசிட்டு இப்படி போயிட்டு வந்துட்டு அழகாக அதுக்கு வேண்டிய சாப்பாடு எடுத்துக்கும். மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். அந்த பந்தல் இருக்கிற இடத்துல உட்காந்துட்டு அது எங்க இருக்கோ இந்த குயில்கள் அந்த இடத்துல சந்தோஷமா இருக்கும். இந்த கோழியெல்லாம் பார்க்கணும், இந்த கொல்லை பக்கமாக தான் அலையும், அங்கதான் அந்த குப்பையெல்லாம் இருக்கும், அங்கதான் கிளம்பிட்டு இருக்கும். ஆனால் அங்கேயும் பக்கம் ஏதோ பேசிட்டு அதோட கூட்டத்தோட இருந்துட்டு சந்தோஷமா ஆனந்தமா இருக்கும். எல்லாமே இந்த இயற்கை ஒரு அழகோட இருக்கு. கோழி அழைத்தனகான் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட. அழகா கைகள்ல பூப்பந்தெல்லாம் வச்சுட்டு கண்ணனோட விளையாடுறாளாம் இவள். வாழ்க்கையை வந்து கண்ணனோட விளையாடுறதுக்கு தானே. நம்ம திரும்பி திரும்பி என்ன பண்றோம், இவான் இப்படி நடத்திட்டா, அவான் அப்படி நடக்கல, அவ எனக்கு வந்து இப்படி பண்ணி கொடுத்தா, எனக்கு அப்படி பண்ணல, கம்ப்ளைனிங், பிளேமிங், இது எங்க போய் முடியும்? இப்படி போயிட்டே இருக்கும். இது என்ன ஆகுதுன்னா நமக்கு வர வேண்டிய கூடிய அனுகிரகங்களை கூட நாம தடுத்துடுறோம். கம்ப்ளைனிங் பிளேமிங்கே இருக்கப்படாது. ஜோரா இவ கண்ணனோட விளையாடுறாளாம், கண்ணன் தோத்து போயிட்டான், இவள் ஜெயிச்சு விட்டான். நிஜமாவே நம்ம இயற்கை கிட்ட அழகாக நம்ம எல்லாத்தையும் கொடுக்கும் பொழுது, இயற்கை நமக்கு எல்லாம் கொடுக்கும் பொழுது, இயற்கை நம்ம கிட்ட தோத்து போய் நமக்கு எல்லாம் கொடுக்கறது இல்லை. இப்ப மாமரம் மாம்பழத்தை அது ஒன்றும் சாப்பிடலையே. நான் ஒரு கவிதை படிச்சேன், ரொம்ப பிடிச்சது எனக்கு ஒரு கவிதை. தென்னை மரம் எல்லாருக்கும் தேங்காய் எண்ணெய் கொடுக்கறது, ஆனா அது தலை அது தலை வந்து தேங்காய் எண்ணெய் தடவாமலேயே சீப்பு ரோ ஜோரா தலைவாரின்னு இருக்குன்னு. அந்த ஓலையினுடைய அழகு நேர்த்தியா இருக்கும். இவ்வளோ பெரிய ஓலை நேர்த்தியா இருக்கும், கரெக்டா அந்த கேப்பு ஒவ்வொரு ஈர்க்குக்கு நடுவில் ஈர்க்குச்சிக்கு நடுவில் ஒரு கேப் இருக்கும், ஒன்னோட ஒன்று அதுக்கு அழகா ஒரு ஃபார்மேஷன், அவ்வளோ நீளமா ஒரு இது அதிசயமா இருக்கும். அப்ப ஒவ்வொன்றும் எவ்வளவு ரசிக்கிறது அந்த இயற்கை, அதனுடைய இலைகள் ஸ்ட்ரக்சர் பிரமிப்பா இருக்கும். பூவா இருக்கட்டும், பழமா இருக்கட்டும், காயா இருக்கட்டும், அதனுடைய திருப்பி ரீப்ரொடக்டிவிட்டியா இருக்கட்டும், ஒரு விதையை நட்டா அது வளர்றதா இருக்கட்டும், எவ்வளவு கொடுக்கறது. நான் இன்னைக்கு கூட நான் இருந்த பழைய சாண்டோரியம் பக்கம் சுத்தின்னு இருந்தேன். நான் பார்க்கறதுக்கு நான் எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேயே அங்கே ஒரு பலாமரம் இருக்கு, இன்னைக்கும் பச்சை பசேன்னு இருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமா இருக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு முன்னாடி எவ்வளோ நாளும் சரியாது, ஐம்பது வருஷமா அது அப்படியே நின்றுட்டு இருக்கு, ஒரு பெரிய மரமா. அதுக்கு அதே இன்னொன்று பாரு, ஒரு கொய்யா மரம் பார்த்தேன்.
அது நான் பார்த்ததே ஒல்லியா தான், பெருசா குண்டாகல, பெருசா ஒசரம் இல்லை. ஆனா அதே இதுல அதே ஃப்ரெஷ்ஷா, அதே ஃப்ரெஷ். நான் எனக்கு தெரிஞ்சு நான் பதினஞ்சு வயசுல பார்த்த அதே ஃப்ரெஷ்னஸ் இன்னைக்கு நான் நாற்பத்தொன்பது ஐம்பது வயசு ஆகிட்டு போய் பார்க்குறேன், அந்த மரம் அப்படியே இருக்கு, வேற ஒன்றும் மாற்றமே இல்லை. அது பாட்டுக்கு நான் பிரமிச்சு போனேன். அது எப்படி அப்படி ஃப்ரெஷ்? நம்ம சாதாரண வயசாகிறதுன்னு சாதாரண அந்த மரங்கள்லாம் வயசாக வயசாக இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது. என்ன கவனிச்சு பாருங்க, வைரம் பாஞ்ச கட்டைன்னு சொல்லுவோம். அத்தனை தூரம் இயற்கை அவ்வளவு அழகா ஜோரா இருக்கு, ஜம்முன்னு. நான் நான் சின்ன வயசுல பார்த்த வீடுகள்லாம் பார்க்கும், ஐம்பது வருஷமா இந்த வீடு நான் இன்னும் இருக்கே, பரவாயில்லையே அப்படின்னு பிரமிச்சு போகும்படியா இருக்கு. அப்ப எல்லாமே அழகா இருக்கு, ஜோரா இருக்கு, ஆனந்தமா இருக்கு, அற்புதமா இருக்கு. ரசிக்கணும் இல்லையா? ஆனந்தமா அது உலகம் எல்லாம் கொடுக்கறது. நீ ஜெயிச்சு வா அப்படின்னு எல்லாத்தையும் கொடுக்கறது. ஜெயிச்சு வா பந்தார் விரலி உன் பகவான் உன் கணவனுடைய பெயரை பாடுறோம். வந்து திறவாய், கையில அழகா செந்தாமரை கைகள், நல்ல மருதாணியெல்லாம் வச்சுட்டு இருக்காளாம், நிறைய வளையல்கள்லாம் போட்டுட்டு இருக்காளாம். அதை அவளை எப்ப பார்த்தாலும் ஒரு சந்தோஷம். இந்த குழந்தைகளை நீங்க அலங்காரம் பண்ணி பாருங்கோ, அலங்காரம் இல்லாம பாருங்கோ, தூங்கும் பொழுது பாருங்கோ, விளையாடும் பொழுது பாருங்கோ, குளிக்கும் பொழுது பாருங்கோ, அது அப்படியே துடிச்சுட்டே இருக்கும். ஒரு குதூகலம், அது என்னமோ யோசிச்சுட்டு அதுக்கு நெகட்டிவா யோசிக்கவே வராது. அதுக்கு ஃப்ரெஷ்ஷா எதையோ ஒன்று பண்ணிட்டு தனக்கு பிடிச்சதை பண்ணிட்டு அழகா இருக்கும். இந்த உலகம் வந்து உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது அழகா அடுத்த வாழ் தொந்தரவு இல்லாத வரைக்கும் நீங்க என்ன வேணா பண்ணிட்டு இருக்கலாம். இங்க இங்க மணல் வீடு கட்டி விளையாடலாம். இப்ப சயின்டிஸ்ட்லாம் என்ன பண்றா, சோலார் கண்டுபிடிக்கிறா, அதோட விளையாட்டு விளையாடுறா. அந்த சோலார் பேனல் கண்டுபிடிச்ச இயற்கை எடுத்துக்கோ, இந்த சக்தி தர எடுத்துக்கோன்றது. விண்மில் இருக்கு, காற்றாடி அவ்வளவு பெருசு. நான் காத்தடிக்கிறேன், இந்த ஒரு ஃபேன் வைக்கிறியா கண்டுபிடிச்சிக்க, ஒருத்தன் அவனுக்கோ தோன்றது, இயற்கை சொல்றது கண்டுபிடி கண்டுபிடி. ஆ இது சுத்தினா டர்பைன் வைக்கிறேன், நான் உனக்கு எனர்ஜி தரேன். நல்லா கவனிச்சு பாருங்க. அதே மாதிரி ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி, இந்த கங்கோத்திரி போகிற வழியில பார்க்கணும். அப்படி ஒரு இடத்த அப்படியே மானேரின்னு அந்த இடத்துக்கு பேர் ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி. அந்த கங்கையில ஒரு இடத்துல அப்படியே தண்ணி அடிச்சுண்டு வரும். அந்த வேகத்துல அங்க ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி பவர் ப்ராஜெக்ட், நீர் மின் சக்தி, தண்ணி ஓடவும் ஓடுறது, தாகத்தையும் தீர்க்கிறது, பயிர்களையும் வாழ வைக்கிறது. வர வழியில ஏதாவது டர்பைன் இருந்தா அதை சுத்தி அதுலேருந்து ஒரு எலக்ட்ரிசிட்டியும் கொடுத்து இதை இதையும் எடுத்துக்கோ. எவ்வளவு கொடுக்கறது, என்ன கொடுக்கல இயற்கை, எல்லாம் கொடுக்கறது, எல்லாம் கொடுக்கறது. அதனால ஆண்டாள் சொல்றா, குடு குடு குடு, ஆனந்தமா குடு. செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய். அது அழகான வளையொலிப்பவா. இந்த பொழுது விடியறதே ஒரு மங்களகரமான சப்தங்களோட தானே விடியறது. பான்னு சைலண்டாலாம் இருக்காது. நீ எந்த இடத்துல வேணா இருங்கோ, அந்த இடத்துல ஏதோ ஒரு உயிரினம் இருக்கோ, அதனுடைய ஒரு சப்தம் அங்க இருக்கும், அது அதனுடைய விடியல் அழகா இருக்கும்.
அது பனிமலையா இருக்கட்டும், இல்லாட்டி பாலைவனமா இருக்கட்டும், அந்த இடத்துக்கு அந்த சூழ்நிலைக்கு தகவமைப்புக்கு தகுந்தாற் போல ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஜீவர்கள், அந்த ஜீவன்கள் சந்தோஷமா வாழ்க்கை வரவேற்கிறது. அதனால நீ வந்து மகிழ்ச்சியா தர எங்களுக்கு அந்த மகிழ்ச்சியை, ஆனந்தத்தை, உற்சாகத்தை, குதூகலத்தை, தெய்வீகத்தை, நிம்மதியை, திருப்தியை, சுகமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கணும். நீ வந்து அப்படி திறந்து விடு, புதிய விடியலா எனக்கு திறந்து கொடு, ஆனந்தமா நாங்களும் மகிழணும். ரொம்ப ரொம்ப அழகு. எனக்கு கவலை வேண்டாம், எனக்கு பிரச்சனை வேண்டாம், எனக்கு வியாதி வேண்டாம், எனக்கு அவமானம் வேண்டாம் இல்லை. பொன்னை பொருளை புகழை அப்படின்னா பாரதியார் சொல்வார், பொன்னை பொருளை புகழை விரும்பும், இதைதான் நான் விரும்புறேன், இவ்வளவுதான். அதுதான் மீன். எனக்கு என்ன வேணும்? பொன்னை புகழை பொருளை விரும்பும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்னை கவலைகள் தின்னத்தகாதென்று நின்னை சரணடைந்த. எனக்கு இதெல்லாம் வேணும். சந்தோஷமா தான் எதிர்கிட்ட, உலகத்துக்கிட்ட, தெய்வத்துக்கிட்ட, எல்லாக்கிட்டையும் சந்தோஷமா கேளுங்கோ, சந்தோஷமா வாங்கிக்கோங்க. நம்ம சந்தோஷமா கேட்டா கொடுக்குறவான்னு சந்தோஷமா கொடுப்பா, கேட்கறது சந்தோஷமா கேட்கணும். அப்ப கொடுக்குறவா சந்தோஷமா கொடுப்பா, அப்ப நம்ம வாங்கிக்கும் போது சந்தோஷமா வாங்கிப்போம். சிம்பிள். இது ரொம்ப அழகு. இந்த இது ஒரு சிம்பிளான தேதி. சந்தோஷமா கேட்கணும். கேட்கறது எது வேணா இருக்கட்டும், சந்தோஷமா கேளுங்க. நல்லா தூங்கணும் அப்படின்னு சந்தோஷமா கேளுங்க, நல்லா தூக்கம் வரும். சந்தோஷமா வாங்கிக்கோங்க, சந்தோஷமா அனுபவிக்கணும். சந்தோஷமா கேட்கணும், சந்தோஷமா வாங்கிக்கணும், சந்தோஷமா அனுபவிக்கணும், சந்தோஷமா இருக்கணும். மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், மகிழ்ச்சியா இருக்கணும். எனக்கு மகிழ்ச்சி வேணும், இவ்வளவுதான். திரும்ப திரும்ப என் குடும்பத்துல மகிழ்ச்சி வேணும், எனக்கு மகிழ்ச்சி வேணும், என் உடம்பு மகிழ்ச்சியோட இருக்கணும், என்னை சுத்தி இருக்கிற இடம்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும். இந்த மகிழ்ச்சிக்குள்ள நானும் மகிழ்ச்சியாக வாழணும். இது தப்பு கிடையாது. இதை கேட்கறதுக்கு என்ன? சூரியனை பார்க்க சந்தோஷம், அதான் சூரிய நமஸ்காரம். சூரிய நமஸ்காரம் பண்றோம், நீ பெரிய ஆளு, எனக்கு சக்தி கொடு. சூரிய நமஸ்காரம் பண்ணா எனர்ஜி கிடைக்கிறதுன்னா மரியாதையா நமஸ்காரம் பண்றோம். நதிகளை பார்க்கிறோம், அர்க்கியம் விடுறோம், மரியாதையா. சாப்பாடு பார்க்கிறோம், கை கூப்பிக்கிறோம், மரியாதையா. சரி அன்னமே எனக்கு சமாதானத்தை கொடு, எனக்கு பலம் கொடு, எனக்கு சக்தி கொடு, எனக்கு தைரியம் கொடு, எனக்கு நம்பிக்கையை கொடு. நம்மளோட பிரேயர்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க, வேத மந்திரங்கள், புராண இதிகாசங்கள் எல்லாம் பரீட்சித்து கையை கூப்பிட்டு தானே கேட்கறான், நான் என்ன பண்ணணும், ஒரு வாரம் தான் இருக்கு, நான் என்ன நினைக்கணும், நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க.
எல்லாரையும் உருட்டி மிரட்டி நான் என்ன பண்ண சொல்லுங்க? கிடையாது. உடனே என்னடான்னா பாகவதம்ன்ற ஒரு மோட்ச கிரந்தம் அந்த பயலுக்கு கிடைச்சிருது. வால்மீகி கேட்க நாரதர் இடத்துல யார் உயர்ந்த மனிதன், யார் சிறந்த மனிதன் அழகா கேட்கிறார். அப்புறம் தான் ராமாயண விஷயத்தை நாரதர் சொல்றார். எனக்கு பகவானோட எனக்கு வழி சொல்லுங்களே துருவன் கேட்கிறான், நாரதர் வழி சொல்லித்தரார். கேளுங்கோ, அழகா கேளுங்கோ, ஆசையோட கேளுங்கோ. நீ இயற்கை ஒரு மரத்தை பார்க்கலாம், மரத்துக்கிட்ட கேளுங்கோ. நதியை பார்க்கலாம், நதிக்கிட்ட எனக்கு சக்தி கொடுன்னு கேளுங்க. பூமியை பார்த்து எனக்கு சக்தி கொடுன்னு கேளுங்க. எனக்கு வியாதி இருக்கு, சரியா போகணும் இல்லை, எனக்கு நல்ல பலத்தை கொடு, எனக்கு சக்தியை கொடு. மரத்தெல்லாம் கட்டி பிடிச்சிப்பா அப்பப்ப, அந்த மரம் சக்தியை கொடுக்கறது. இந்த பூவை பார்த்தாலும் சக்தி வாங்கிக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் பார்க்குற பொருள், நீங்கள் உபயோகப்படுத்துகிற பொருள் எல்லாத்துலேயுமே சக்தி இருக்கு. சக்தி இல்லாமல் எதுவுமே இல்லையே. எனக்கு சக்தி வேணும், எனக்கு சக்தி கொடு, நிஜமாவே சக்தி கொடு. அந்த சக்தியை வாங்கிண்டு இந்த சக்தியை ஆனந்தமா அனுபவிக்கணும். எங்கெங்கு காணினும் சக்தியடா பாரதியார் சொல்றார். அதனால இந்த தினத்திலிருந்து எல்லா கிட்ட இருந்தும் சக்தியை வாங்கிக்கணும். குழந்தைகளிடத்துல இருந்து குதூகலம் வாங்கிக்கணும், மரங்களிடத்துல இருந்து பொறுமையை வாங்கிக்கணும், புஷ்பங்களிடத்துல இருந்து அழகா சிரிச்சு மனம் வீசுற குணத்தை வாங்கிக்கணும், நதிகளிடத்துல இருந்து நிக்காம ஓடுற குணத்தை வாங்கிக்கணும். கடல் எவ்வளவு வந்து சேர்ந்தாலும் அதனுடைய கம்பீரியம் குறையாம அப்படியே இருக்கு. ரொம்ப இதெல்லாம் பாகவதம் ராமாயணத்தை சொல்லப்படுற விஷயங்கள். எவ்வளோ தண்ணீர் வந்து சேர்ந்தாலும் கடல் கலங்கிறது இல்லை, கடல் சேராகாது. மகான்கள் அப்படி மகான்கள் எல்லாரும் எல்லா நதிகளும் எல்லாம் வந்து சேர்ந்தாலும் இவாளுடைய இயல்பு மாறாமல் இருக்கிறார்கள் பாகவதம் சொல்றது. ஸோ சக்தி கேளுங்க, சந்தோஷமா கேளுங்க, சந்தோஷமா வாங்கிக்கோங்க, சந்தோஷமா அனுபவிங்க, சந்தோஷமா இருங்க. ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா.